நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜபத்தை பத்தினதான விஷயங்கள்ல தொடர்ச்சியா நேத்து அப்போ நடவடிக்கைகள்ல நாம ஐந்தாம் அதிகாரத்துல உள்ளதான அந்த ஜபத்தை குறிச்சு நம்ம பார்த்தோம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பனிரெண்டாம் அதிகாரத்துக்கும் பதினாறாம் அதிகாரத்துக்கும் ஒரு வித்தியாசம் அங்க ரெண்டு இடத்துல ஜபம் நடக்குது அந்த ரெண்டு ஜபத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம பார்க்க போறோம் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் அப்படியே பேதுரு சிறைச்சாலையில் காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு கூட ஜோம் பண்ணினார்கள் இன்னொன்று பதினாறாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது நடு நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள் காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக் கொண்டிருந்தார்கள் நல்லா கவனிங்க இந்த ரெண்டு ஜபத்துக்கும் உள்ளதான வித்தியாசம் பேதுரு சிறைச்சாலையில் வைக்கப்பட்டார் பேதுருவை விடுதலையாக்கும் படிக்கு ஜனங்கள் ஜபம் பண்ணினார்கள் இங்கே பவுல் சிறைச்சாலையில் வைக்கப்பட்டார் பவுலும் சீலாவும் அங்கே அவர்கள் ஜபித்து பாடிக்கொண்டிருந்தார்கள் துதித்து பாடித்துக் கொண்டிருந்தார்கள் இரண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க ரொம்ப சகஜமா நான் ரொம்ப சொல்லுவேன் நான் சில விஷயங்களை ரொம்ப ஆச்சரியமா பார்ப்பேன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பைபிள்ல இந்த தூங்குனவங்க லிஸ்ட்ல ரொம்ப வித்தியாசமா தூங்குனவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க ஒன்னு யோனா தூங்குனது இன்னொன்னு ஏசு கிறிஸ்து படகுல தூங்குனது இன்னொன்று சூரசேடிக்கு கீழே எளியா தூங்குனது இப்ப இங்க பன்னிரெண்டாம் அதிகாரத்துல பேதுரு தூங்குனது நாலடுக்கு காவல் போட்டு பேதுரை பத்திரமா பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா பேதுரு படுத்து நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிறார் இப்ப இவர் தூங்குறது தப்பா சரியா அப்படிங்கிற நான் வரல ஆனா நடந்தது என்ன பேதுரு சிறைச்சாலையில் இருக்கும் போது ஜனங்கள் ஜோமனினார்கள் பேதுருவுக்கு விடுதலை கிடைத்தது ஆனால் பவுல் சிறைச்சாலையில் இருக்கும் போது ஜனங்கள் ஜெபிக்கல ஜபிச்சாங்க தெரியாது அங்க இல்ல ஆனா பவுல் ஜோமனினார் இங்க விடுதலை பவுலுக்கு கிடைக்கவில்லை நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க உடனடியாக அந்த ராத்திரியிலேயே பேதுரு கொண்டு வெளியே விட்டுட்டு போயிட்டாங்க ஆனா இங்க பவுல விட்டுட்டு போல பவுல் சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிறார் ஆனா ரெண்டு இடத்திலும் ஒரு காரியம் நடைபெறுகிறது இங்க விசுவாசிகள் ஜோ மன்னார்கள் சிறைச்சாலையின் கதவுகள் திறந்தது பேதுருக்கு அங்கே பவுல் ஜோமணினார் சிறைச்சாலையின் கதவுகள் திறந்தது ரெண்டுமே சிறைச்சாலை கதவு திறந்திருக்கும் அப்ப இதுல நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது நாம ஜோம் பண்ணும்போது நாம ஜோம் பண்ணாலோ அல்லது நமக்கு யார் ஜோம் பண்ணாலோ நமக்கு சிறைச்சாலையினுடைய கதவுகள் கண்டிப்பாக திறக்கும் சிறைச்சாலையினுடைய கதவுகளை திறப்பதற்கு ஜபம் ஒரு மிக முக்கியமான டூல் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இப்போ யோபுவின் நண்பர்களை குறித்து பார்க்கிறோம் யோபுவின் நண்பர்கள் வந்து யோபுக்கு அகேஸ்டாக பேசுறாங்க இப்போ கர்த்தர் அந்த நண்பர்களை பார்த்து சொல்றாரு நீங்க நண்பனாகிய யோபு இப்ப நிதானமாய் பேசவில்லை இப்ப நீங்க யோபு கிட்ட போங்க அவன் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான் வசனம் சொல்றது கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார் இப்போ யோபு ஜோ பண்ணினாரு கர்த்தர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றினார் ரொம்ப அழகா அந்த வசனத்தை நீங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தெளிவா இருக்கும் யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம் யோபு தன் சிநேகிதற்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார் அதான் ரொம்ப முக்கியமான வாசம் அப்போ யோபு நண்பர்களாக ஜோம் பண்றாரு அப்ப அந்த ஜபம் சிறையிருப்பை மாத்துது அதான் சொல்றேன் இங்க பேதுரு சிறையிருப்புக்குள்ள இருக்கிறாரு அங்கே பவுல் சிறையிருப்புக்குள்ள இருக்கிறார் அப்ப அந்த சிறையிருப்பை மாற்றுவதற்கு ஜெபம் ரொம்ப அவசியம் இப்ப நீங்க கேட்கலாம் அப்ப நாங்க ஜெயில இருக்கணுமா இல்ல சிறையிருப்புக்கு ஒப்பாக சிலர் சகோதரிமார்கள் சொல்லுவாங்க இந்த குடும்ப வாழ்க்கையில ஜெயில இருக்கிற மாதிரி இருக்கிற அப்படிம்பாங்க உண்மை அவர்களுக்கு அமைந்த வாழ்க்கை அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கும் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொன்னா அவர்களுக்கு வளைந்த கணவன் அப்படிப்பட்டவராக இருப்பார் இல்ல அந்த குடும்பத்தார் அப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க சிறைச்சாலையில இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிப்பட்டவர்களுக்கு ஒண்ணு உங்கள் ஜபம் அல்லது உங்களுக்காக யாராவது ஒருத்தர் ஜபிக்கிற ஜபம் நிச்சயம் உங்கள் சிறை இருப்பை மாற்றும் எத்தனை நாட்கள் இந்த சிறை இருப்பு எத்தனை நான் உள்ள இருக்கணும் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா நமக்கு சொல்லுவாங்க இல்லையா கிளியை புடிச்சு கூண்டுல வச்சிருக்காங்க அது நல்லா தான் ஆனா ஜெயிலுக்குள்ள இருக்குது அந்த மாதிரிதான் வாழ்க்கை நல்லா இருக்கும் பாக்கிறவங்க எல்லாம் சொல்லுவாங்க நல்லா ஆசீர்வாதமா இருக்கிற உனக்கு என்ன கவலை எங்க அக்கா தங்கச்சிங்களே உனக்கு தான் நல்ல வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா உள்ள வந்து பார்த்தா தான் தெரியும் அவங்க ஜெயிலுக்குள்ள இருக்கிறது சில நேரத்துல வெளியே நமக்கு ஒண்ணுமே தெரியாது அதே மாதிரி ஆண்களுக்கும் இருக்கு நம்ம நிறைய சகோதரர்களை நினைக்கிறோம் இல்லையா வெளிநாட்டுல வேலை அவருக்கு என்னங்க ஆயிரம் கணக்குல சம்பாதிக்கிறார் லட்ச கணக்குல சம்பாதிக்கிறாரு வந்து வீடு எல்லாம் கட்டிட்டாரு ஆனா அந்த மனுஷனோட போய் நீங்க தங்கி பாருங்க சவுதி அரேபியா போன்ற தேசங்கள்ல அங்க வேலை செய்யறவங்களோட பாருங்க அந்த வெயில்ல அவங்க படுற அவஸ்தை அங்க அங்க முதலாளிங்கிட்ட அவங்க படுற அவஸ்தை அந்த சம்பளத்தை வாங்கறதுக்குள்ள அவங்க படுற பாடு ஏன் மலேசியா போன்ற நாடுகள்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு போறவங்க எல்லாம் பாத்துருக்காங்க இருக்கிறவங்களை கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் இருபது மணி நேரம் வேலை செய்யறவங்களா இருக்கிறாங்க அவங்க இங்க வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்போது சந்தோஷமா வரும்போது நம்ம என்னமோ அவங்க ரொம்ப ஜாலியா இருக்கிறாங்க நினைக்கிறோம் சிறையிருப்பு இந்த சிறையிருப்பு மாறும் பல நேரங்கள்ல அந்த சிறையிருப்பு அவங்க சகிச்சுக்கிறாங்க காரணம் என்னன்னா குடும்ப பிரச்சனை குடும்ப பாரம் கடன் தொல்லை இதெல்லாம் இருக்கும் போது வேற வழி இல்லாம அவங்க ஆனா மனசுல இருக்கும் இந்த சிறையிருப்பு மாறினா நல்லா இருக்குமே நான் கொண்டு போய் ஒரு நல்ல வேலைக்குள்ள நானும் அமைஞ்ச நல்லா இருக்குமே கர்த்தர் சொல்றாரு ஒண்ணு ஓ ஜபம் இல்ல உனக்காக யாரா ஜபிக்கிற ஜபம் கண்டிப்பா ஜபம் சிறை இருப்பை மாற்றும் யோபியினுடைய ஜபம் சிறையிருப்பை மாற்றினது பேதருக்காக ஜபித்த ஜபம் சிறையிருப்பை மாற்றினது பவுலுடைய ஜபம் சிறையிருப்பை துறந்து கொடுத்தது சிறை திறக்கும் கர்த்தர் உனக்கு ஒரு விடுதலையை கட்டளை இடுவார் இந்த காலை வேலையிலே நீ ஜெபிக்கிற ஜபம் வீணாய் போகவே போகாது கர்த்தர் நிச்சயமாக உன்னை விடுதலை ஆக்குவார் ஒண்ணு உனக்காக நீ ஜபிக்கிற ஜபமோ இல்ல யாராவது உனக்காக ஜபம் சால்வ் குடும்பத்தில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் அவங்க ஜபங்களுக்கு கத்தர் பதில் கொடுத்துக்கிட்டு கொடுத்து சீக்கிரத்துல சிறையிருப்பு திருப்பப்படும் இது ஒண்ணு ஆனா நம்ம எடுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒருவேளை இந்த பேதுருவின் ஜபம் பேதுரு தூங்கிட்டு இருக்கிறார் இல்லையா இந்த பேதுரு ஜபிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் சிறையிருப்பு நேரத்துல பல நேரங்கள்ல இந்த தூக்கம் வருது பாத்தீங்களா இந்த தூக்கம் ஏன் வருது நான் பார்க்கும் போது நல்லா தூங்குவார் சில அந்த செடி செடிக்கீழ படுத்து தூங்குவார் தூங்கும்போது அவர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா போதும் கத்தாவே நான் சாகுறேன் நான் என் பிதாக்களை பார்க்கிறோம் நல்லவன் இல்ல நான் போய் சாகுறேன் அப்படிம்பார் அப்படி சாகுறேன்னு சொன்னவர் எப்படி படுத்து தூங்குறாரு இப்ப இவரை பிடிச்சி அடிச்சிருக்கிறாங்க எப்படி இவரால் தூங்க முடியுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா பல நேரங்கள்ல இந்த சரீரம் டயர்டாகும் போது ஒரு தூக்கம் ஒண்ணு வரும் அது சரீரம் டயர்டாயி தூங்குது அதுக்கு மேலே சரீரத்தால வேலை பார்க்க முடியாது கண்ணெல்லாம் அப்படியே மூடிட்டு வரும் அது ஒண்ணு இருக்கு ஆனா ரெண்டாவது இருக்கு ஆத்மா டயர்டாகும் போது தூக்கம் வரும் பயங்கரமான டிப்ரஷனுக்குள்ள போகும்போது ரொம்ப துக்கத்துக்குள்ள போகும்போது அவனை காப்பாத்துறதுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய தான் அந்த தூக்கம் எப்படா இவ்வளவு துக்கத்தை நீ தூங்குற அப்படின்னா அவன் தூங்குறனா அவனுக்கு பைத்தியம் முடிச்சிடும் அவன் தூங்கலனா அவன் அவன் வேற மாதிரி ஆயிருவான் புத்தி பேதலிச்சிரும் அதனால கர்த்தர் அவனுக்கு அந்த நேரத்துல ஒரு தூக்கத்தை கட்டாயிடுவார் ஏன் நாளைக்கு இந்நேரம் அவன் தலை போக போதுன்னு போது அவன் படுத்து தூங்குறான் எப்படி தூக்கம் வரும் அவன் தூங்காவிட்டால் அவன் பயந்தனுடைய உச்சத்துல இருக்கான் டிப்ரஷன் இப்ப பேதரு நாளைக்கு என்ன நடக்கும் தெரியாது சங்கத்துல புடிச்சு வச்சாச்சு நாளைக்கு இந்நேரம் அவனை க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லியாச்சு இப்ப படுத்து நம்ம தூங்குறாரு அப்ப நம்ம நினைக்கிறோம் பேதர் படுத்து தூங்குறாரு எப்படி நிம்மதியா தூக்கம் வரும் இல்லைங்க பேதருக்கு டிப்ரெஷனுடைய உச்சம் இதுக்கு மேல என்ன நாளைக்கு சாக போறோம் அவ்வளவுதான் கர்த்தர் கொடுத்த தூக்கம் ஆனா பவுல் அப்படி பவுல் ரொம்ப டிஃபரண்ட் பவுல ஜெபம் இந்த நேரத்துல அடிச்சிருக்காங்க தொழுமரத்துல கட்டி குறைய அரை நிர்வாணமாக இருக்கிறாரு இந்த சூழ்நிலையில பவுலும் சீலாவும் ஜபம் பண்ணி துதித்து பாடினார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த உபதிரவதி நேரத்துல சிறையிருப்பின் நேரத்துல அடி வாங்கினா என்ன பெயின் இருக்கும் யோசித்து பாருங்க நம்ம தெரியும் அடி வாங்கினா என்ன பெயின் இருக்கும் இன்னைக்கு சும்மா கால இடிச்சுட்டாலே காலை தூக்கி மேல வச்சுக்கிட்டு மூணு நாளைக்கு ஏந்திரிக்க பாக்குறான் ஒரு முட்டி இடிச்சுட்டா ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஒரு நெத்தியில அடிபட்டுச்சு தலையில கட்ட போட்டுக்கிட்டு நம்ம மூணு நாள் நாலு நாள் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்கிறோம் அவன் பாருங்க அந்த அடி அடிச்சிருக்காங்க அன்னைக்கு ராத்திரி அவன் துதித்து பாடினான் ஜபம் பண்ணினார் என்ன காரணம் ஏன் ஜபம் எதுக்காக ஜபம் பண்ணும் கர்த்தாவே எங்களை விடுதலையாக்கணும் ஜபம் பண்ணா இல்ல நல்ல வசனத்தை கவனிங்க அந்த வசனம் சொல்லுது நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள் என்ன துதித்து பாடி இருப்பாங்க நல்லா கவனிச்சு கொள்ளுங்க அதுக்கு அடுத்த லைன் தான் ரொம்ப முக்கியம் காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக் கொண்டிருந்தார்கள் இதான் காஸ்பல் இந்த துதித்து பாடுறதலுக்கு பின்னாடி என்ன இருக்கு தெரியுமா ஒரு காஸ்பல் இருக்கு என்ன காஸ்பல் யோ இத்தனை பேரும் செய்யுல இருக்கோம் இத்தனை பேரும் நம்ம வேதனையில இருக்கிறோம் நம்ம எல்லாம் தண்டனை அனுபவிச்சுகிட்டு இருக்கோம் இந்த தண்டனையில ஒருத்தர் சந்தோஷமா துதிச்சு பாடுறா மாறா அதுவும் நைட்டு நடுராத்திரி எப்படி முடியுது என்ன நடக்குது எல்லாருக்கும் வேதனை உண்டு அந்த வேதனைக்கு நடுவுல உன் மேல இருக்கிற ஒரு சந்தோஷம் இருக்குல்ல கத்தல் கொடுத்திருக்க சந்தோஷம் இருக்குல்ல அவைகளுக்கு நடுவுல நீ அதுதான் இருக்குது இவ்வளவு வேதனைகளுக்கு மத்தியிலையும் நீ எப்படி கத்தரை துதிக்க முடியுது இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் உன்னால எப்படி இந்த பாட்டை பாட முடியுது நான் இந்த ஊழியத்துக்கு வந்த புதுசுல ஊழியத்துக்காக என்ன அழைச்ச போது நான் வந்துட்டேன் வந்தபோது எனக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு ஊழியமே இல்ல அப்பொழுது ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத நண்பர் ஒருவர் இருந்தார் அவரும் நானும் தான் காலையில போய் எங்கேயாவது வெளியே போகும் அவருக்கும் ஒரு பிள்ளை இருந்தது எனக்கும் ஒரு பிள்ளை எனக்கும் வருமானத்துக்கு வழி இல்ல ஊழியத்துக்கு வந்தாச்சு அப்ப ஊழியம் தொடங்கல அவருக்கும் அப்ப வேலை சரியா அமையல அப்போ அவர் வந்து டெய்லி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார் இந்த மாதிரி பிரச்சனையா இருக்காதான் இருக்கு ஏன் எங்கிட்ட சொல்றா நானும் அந்த பிரச்சனையில இருக்கிறேன் புரிஞ்சுப்பேன்னு சொல்றாரு ஆனா நான் அதுல இருந்து கேட்பேன் ஆனா வெளியே போகும்போது நான் பாட்டு பாடிக்கிட்டே வருவேன் கத்தர் தூச்சிக்கிட்டே வருவேன் ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது நான் கர்த்தர் சொல்லி வந்திருக்கிறேன் இப்படி அழைத்தவர் ஒரு நாளும் என்னை கைவிட மாட்டார் ஏதோ ஒரு நோக்கத்துக்கு தான் இப்படி நடத்திட்டு இருக்கிறாருன்னு அதனால நான் தூசி பாடிட்டே இருப்பேன் அவர் கேட்கிறாருன்றதுக்காக நான் பாடல அது இயல்பு நான் பாடிக்கிட்டே இருப்பேன் ஒரு நாள் அந்த நண்பர் நான் இல்லாத போது என் தாயாரிடத்துல வந்து கேட்டார் எனக்கும் அவனுக்கும் ஒரே பிரச்சனை தான் எனக்கும் வீட்டு வாடகை பிரச்சனை இருக்கு அவனுக்கும் வீட்டு வாடகை பிரச்சனை இருக்கு எல்லாருக்கும் ப்ராப்ளம் இருக்கு ஆனா நான் அதை நினைச்சு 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 எனக்கு டிப்ரெஷனே ஆயிடுச்சு ஆனா அவன் நல்லா ஜாலியா பாடிட்டே இருக்கிறான் எங்க போனாலும் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறான் சந்தோஷமா இருக்கிறான் எப்படி முடியுது அப்படின்னு அப்பதான் என் தாயார் அவனுக்கு சொன்னாங்க அவன் கர்த்தர் பேர நம்பிக்கையா இருக்கிறான் பா என்ன நடந்தாலும் ஆண்டவர் பார்த்து பாருன்னு அது அந்த நண்பனை என்னோடு கூட ஆலயத்துக்கு வர வைத்தது அவன் சொன்னா என்னைய சர்ச்சுக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போ அதான் நான் சொல்ல வரேன் நீங்களே கோஸ்பல் அந்த பிரச்சனைக்கு நடுவில் நீங்க ஜவ பண்ணி பாடுறீங்க பாத்தீங்களா அந்த உபத்திரவத்துக்கு நடுவில் உங்க முகத்துல ஒரு சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா உலகம் பாத்துக்கிட்டு இருக்கு அவன் கேட்பான் எப்படி உன்னால தூச்சி பாட முடியுது எப்படி நீ சந்தோஷமா இருக்கிற சிலர் சொல்லுவாங்க எனக்கு இருந்த பிரச்சனையில எனக்கு சுகர் வந்து பிபி வந்து எல்லாம் வந்துருச்சு அவங்கள போய் அவங்க அவங்க அவங்ககிட்ட ஆயிரம் காரணம் இருக்கும் ஏன் இப்படி இவ்வளவு வியாதி உடம்ப பாத்துக்காம விட்டுட்டீங்களே நான் கடந்து வந்த பாதையெல்லாம் கேட்டீங்கன்னா அவ்வளவு கஷ்டம் கண்ணீர் இதுல சுகரோட போனதே பெரிய விஷயம் தான் ஆனால் நீங்க ஒரு ஊழியக்காரனையோ அல்லது விசுவாசியோ அவன் கடந்து வந்த பாதையில உட்கார வச்சு கேட்டு பாருங்க எவ்வளவு உபத்திரவம் எவ்வளவு வேதனை எவ்வளவு இல்லாமை அவைகளுக்கு நடுவுலையும் கர்த்தர் அவனை சுகபத்திரமாய் பாதுகாத்திருப்பாரு ஒரு வியாதி இல்லாம சந்தோஷமா எப்படி முடியுது இதுக்கு காரணம் அந்த கர்த்தரை துதித்து பாடுதல் அந்த உபத்திரவத்துக்கு நேரத்துல நீ பண்ற ஜெபம் டிப்ரெஷன் உச்சத்துல பேதில் தூங்குறாரு ஆனா டிப்ரெஷனுடைய உச்சத்துல அடிச்சு அதுக்கு முந்தின சொல்லுது அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைத்தான் காலை கட்டிட்டாங்க எப்படி இருக்கும் பாருங்க தொழு மரம் இவைகளுக்கு நடுவுல ரெண்டு கையும் ரெண்டு காலும் நல்லா இருக்கும் போதே சச்சையில துதித்து பாடாத ஒரு குரூப் வந்து படுத்து தூங்குது சொன்னா படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க ஆனா கால்களை மாட்டின பிறகு அந்த உபத்திரவத்துக்கு மத்தியில அவர் சந்தோஷமா பாடுகிறார் எதுக்கு தெரியுமா உன்னை சுத்தி ஒரு கூட்டம் பார்த்துக்கிட்டே இருக்கு உன்னை இருக்கு இருக்கு உன் கண்ணீரை அந்த ஒரு எழுப்புதலை கொண்டு வரும் ஜபம் அதே சிறைச்சாலையில் மரணத்தை கொண்டு வந்தது பேதுரு தூங்கிட்டு இருந்தாரு ஜனங்க ஜபம் பண்ணாங்க பேதுரு விடுதலையாக்கப்பட்டார் அதுல என்ன மாற்று கருத்தும் இல்ல ஆனா பேதுரை விடுதலையான உடனே அவரை தப்பி போக வச்சிட்டாங்கன்னு சொல்லி காவலர்களை கொலை செய்தார்கள் ஆனா இங்க பவுல் ஜம் பண்ணும்போது அந்த சிறைச்சாலை கதவு திறக்குது இப்போ அந்த சிறைச்சாலை அதிகாரி வரா வந்து பாக்குறான் தப்பிச்சு போயிட்டாங்க நினைச்சு தன்னை மாய்த்து கொள்ள பாக்கிறான் அப்பொழுது பவுல் சொல்றாரு உனக்கு ஒன்றும் செய்யாதே நாங்க இங்கதான் எல்லாருமே இங்கதான் இருக்கோம் யோசிச்சு பாருங்க ஒரு திருடம் கூட தப்பிச்சு போல கூட இருந்தவன் கூட போல எப்படி ஏன் அவனும் போல இந்த துலத்து பாடுதல் அந்த ராத்திரியில மிகப்பெரிய எழுப்புதலை ஒரு குரூசடிய நடத்தி முடிச்சுட்டேன் அந்த இடத்துல நடந்தது மட்டும் இல்ல நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் வசனம் சொல்லுது அவனும் வீட்டாரும் அந்த ராத்திரியிலே ஞானசானம் எடுத்தார்கள் எப்படி பாருங்க இதுதான் எழுப்புதல் உபதிரவத்துக்கு மத்தியிலே நீ பண்ணுகிற ஜபம் ஒரு எழுப்புதலை கொண்டு வரும் நீ நாம என்ன சொல்றோம் ஜபம் முடியாது படுத்து தூங்கலாம் ஏன் இந்த வேதனையில நான் படுத்து தூங்கினாதான் என்னால சரி வரும் நான் பிரச்சனை இருக்கேன் நீங்க சொல்றீங்க சில ஒரு ஊழியக்காரரை ரெண்டு சம்பவத்தை நான் சொல்லிட்டு முடிக்க விரும்புகிறேன் ஒரு விசுவாசி ஒரு முறை மிகுந்த வியாதிப்பட்டு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போனார் அவருக்கு ரொம்ப ஆச்சரியம் எனக்கு நல்லதான கத்தர் எனக்கு இந்த அனுமதியை கொடுத்தாரு ஏன் இப்படி எனக்கு வியாதி வந்தது அவர் தெய்வீக சுகத்தை நம்புகிறவர் ஆனா வியாதி வந்துட்டது அவர் வீட்டாரெல்லாம் சேர்ந்து அவரை ஹாஸ்பிட்டலுக்கு வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போயிட்டான் சோ அவர் அங்க போய் இருக்கிறார் ஏன் எனக்கு இந்த வியாதி வந்தது அப்படின்னு அவர் இருக்கிறாரு முதல் நாள் ஹாஸ்பிட்டல் இரண்டாவது நாள் பக்கத்து கிட்ட பேச ஆரம்பிச்சாரு மூன்றாவது நாள் அவர்களுக்காக இவர் ஜெபிக்க ஆரம்பிச்சாரு அந்த வார்டில இருந்த பதினாறு பெட்டு அத்தனை பேருக்கும் சுவிசேஷம் போச்சு அத்தனை பேருக்கும் காஸ்பெல் சொன்னாரு அதுல ஒரு சிலர் கீழானாங்க இவர் மூன்று நாள் நாள்ல வெளியே வரத்துக்குள்ளேயே பதினாறு பேருக்கு மேல காஸ்பல சொல்லி அதுல ரெண்டு மூணு பேர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இப்ப அவர் வெளியே சாட்சி சொன்னாரு நான் அந்த உபத்திரத்தின் மத்தியில பெட்டுல படுத்திருக்கும் போது கர்த்தர் ஏன் கொண்டு போனார் கண்டுபிடிச்சேன் காரணம் நான் ஜெயிலுக்குள்ள போனதுக்கு காரணம் நான் பெட்டுக்குள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போனது காரணம் என்னை சுத்தி ஒரு கூட்டம் ரட்சிக்கப்பட வேண்டியிருக்கு அதுதான் அந்த ஜெபம் அங்க பண்ற ஜபம் ஏன் என்னை கொண்டு போய் இந்த உபதனத்துல வச்சிருக்காரு ஏன் என்னை கொண்டு போய் இந்த வேதனையில வச்சிருக்கிறாரு நான் சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறேனே உன்னை சுத்தி ஒரு கூட்டம் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்குது அவைகளுக்கு நடுவில் உன்னுடைய ஜபம் உன்னுடைய துதித்து பாடுதல் உன்னுடைய சந்தோஷம் எல்லாரும் துக்கமா இருக்குமா நீ கழிப்பா இருக்கிறீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களே அதை பார்க்கவே ஒரு கூட்டம் ரசிக்கப்பட போகிறது அதுக்குதான் கத்தர் உங்களை அந்த சிறைச்சாலைக்குள்ளே வச்சிருக்கிறார் இரண்டாவதாக ஒரு தேவ ஊழியரை காரணம் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணினாங்க காரணம் இல்லாமல் அரஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டு அவரை ஜெயில கொண்டு போய் வச்சாங்க ஒரு பெரிய சிறைச்சாலையில கொண்டு போய் வச்சாங்க அப்போ அவரை கொண்டு போகும்போது அவர் சொன்னாரு எனக்கு ஒரே ஒரு பைபிள் மட்டும் கொடுங்க நான் வேற எதுவும் எடுத்துட்டு போக விரும்பலன்னு கொண்டுட்டேன் ஜெயிலுக்கு போனாரு பைபிளை மட்டும் எடுத்துட்டு போனாரு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் அவரை ஜெயிலுக்குள்ள வச்சிருந்தாங்க இது போலீஸ் ஸ்டேஷன் சிறைச்சாலையில அங்க பெரிய சிறைச்சாலை அங்கே நூற்று கணக்கான கைதிகள் பதினைந்து நாள் அங்கே இருந்தார் அந்த பதினைந்து நாளுக்கு அவர் மேல உள்ள கேஸ் ஒண்ணுமில்லைன்னு ஆயிடுச்சு அது ஒரு பொய்யான வழக்கு அந்த ஊழியக்காரன் மேல அங்க சுத்தி உள்ளவங்க பொய்யா சொல்லி இருக்கிறாங்க நிறுவனமாகி அவர் விடுதலை பண்ணாங்க பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் கழித்து அவர் வெளியே வந்தார் அப்பொழுது விசுவாசிகள் கேட்டாங்க எதுக்கு பாஸ்டர் உங்களுக்கு இந்த நிலைமை ஏன் உங்களை ஆண்டவர் இந்த மாதிரி அனுமதி கொடுத்தாரு ஏன் உங்களை இப்படி ஜெயிலுக்கு போக அனுமதி கொடுத்தாரு அப்படின்னு கேட்டபோது அந்த ஊழியர் அந்த வார ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில தன்னுடைய செய்தியில அந்த சாட்சியை சொன்னார் அவர் சொன்னாரு கர்த்தர் என்னை ஜெயிலுக்கு கொண்டு போனதுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன் காரணம் என்ன தெரியுமா நான் ஜெயில இருந்த அந்த பதினஞ்சு பேருக்கு மேல மேல நான் பேருக்கு ஞானசாரத்துக்கு ஒப்பு கொடுத்தாங்க நாங்க விடுதலை ஆகி வந்த உடனே ஞானசாரம் எடுப்போம் சொல்லி இருக்கிறாங்க கடைசியா நான் பதினஞ்சாம் நாள் கிளம்பும் போது அங்க சுத்தி இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க ஐயா உங்களை இங்கிருந்து போக வேணாம்னு சொல்றதுக்கு எங்களுக்கு மனசு வரல ஏன்னா அது ஜெயிலு ஆனா நீங்க எங்க கூட இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம் நீங்க இருக்கும் போது நாங்க இதை ஒரு தேவாலயமாவே சொன்னாங்க இதுதான் கத்தர் சிறைச்சாலையில உன்னை வைத்ததுக்கான நோக்கம் நீ அங்க இருக்கிற நாள்ல நீ மத்த போல இந்த பாஸ்டர் ஐயோ எனக்கு அநியாயமா உள்ள வச்சுக்காரு சொல்லி இருந்தா இவர் மேல அவங்களுக்கு அந்த எண்ணம் வந்திருக்காது அவர் அங்க போய் சந்தோஷமாக வேதவசரத்தை படிக்க ஆரம்பித்தார் ஜனங்களுக்கு சுவிசியம் சொல்ல ஆரம்பிச்சார் பாட்டு பாட ஆரம்பிச்சார் முடிவேன தெரியுமா அவன் சொன்னா இந்த தேவன் எனக்கு வேணும் இதுதான் தேதுரு சிறைச்சாலையில் இருந்ததுக்கும் மத்தவங்க சோம் பண்ணதுக்கும் பவுல் சிறைச்சாலையில் இருந்ததுக்கும் அவன் சிவம் பண்ணதுக்கும் உள்ளதான வித்தியாசம் நீங்க சிறைச்சாலையில் வைக்கப்பட்டீங்களா அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீங்களா துதித்து பாடுங்க உங்க சிறைச்சாலை கதவை உடனே கத்த திறந்துருவாரு ஆண்டவர் அதுக்காக உள்ளே வைக்கல ஆண்டவர் இல்லைன்னா உள்ள போகாமே தடுத்து இருப்பார் கத்தர் எதுக்கு தெரியுமா உன்ன உள்ள போக அனுமதி கொடுத்தார் சுத்தி ஒரு கூட்டம் இருக்கு அவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும் அவர்கள் எல்லாம் உன் முகத்துல இருக்க சந்தோஷத்தை பாக்கணும் கர்த்தர் அந்த சிறைச்சாலைக்கு நடுவுல உன்னை எப்படி ஆசிர்வச்சார்னு பாக்கணும் அவைகளுக்கு நடுவுல இருந்து உன்னை எப்படி விடுதலை ஆக்கினார்னு பாக்கணும் இதுக்குதான் கத்தர் அனுமதி கொடுத்திருக்கிறார் ஆகவே உன் உபத்திரவத்துல சந்தோஷமா ஜோம் பண்ணுங்க கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குவார் நம்ம ஜோம் பண்ணுவோமா சர்வ வல்லமை உள்ள தகப்பனே இந்த அருமையான காலை வேலைக்காக உமக்கு நன்றி கிருபையுள்ள கர்த்தரை தாழ்த்துகிறோம் அப்பா எத்தனையோ பேர் சிறைச்சாலை அனுபவத்துக்குள்ள இருக்கிறாங்க குடும்ப வாழ்க்கையில வேதனையில ஊழியத்தின் பாதையில அவங்க வேலை பார்க்கிற வெளிநாட்டுல எத்தனையோ பேர் அப்படி சிறைச்சாலை அனுபவத்துக்குள்ள இருக்கிறாங்க அவங்க பார்க்கறதுக்கு தான் அவங்க நல்ல பெரிய குடும்பம் நல்ல வெளிநாடு வாழ்க்கை ஆனா உள்ளுக்குள்ள எவ்வளவோ வேதனை இந்த அவர்கள் விடுதலை ஆகட்டும் அவர்கள் விடுதலை ஆக்குவது மாத்திரம் அல்ல அவர்கள் மூலமாக ஒரு கூட்டத்தையும் ஸ்தோத்திரம் போற தயவு அவளை தவிர வேற யாருமே நிக்க முடியாது அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சான் கத்தர் அவளை விடுதலை ஆக்கினார் கேட்க வைக்க போறீங்க அநேகர் அதை பார்த்து ரட்சிக்கப்பட போறாங்க ஆண்டவன்மாரை ரட்சிக்கப்பட என்ன செய்யணும்னு கேட்க போறாங்க இந்த உபத்திரவத்தில் நீ எப்படி நின்ன நாங்களும் நிக்கிறோம் எனக்கு சொல்லிக் கொடுன்னு வந்து ஓடி வர போறாங்க கத்தர் அப்படி எடுத்து பயன்படுத்த போறோம் தயவு ஸ்தோத்திரம் ஜெபித்து துதித்து பாட கத்தர் கிருவதாங்கப்பா அந்த உபத்திரவத்துக்கு நடுவுல நாங்க துதிக்கிற துதி நாங்க ஆராதிக்கிற ஆராதனை அநேகரும் மண்டைக்கு திருப்ப போறதுக்காக ஸ்தோத்திரம் கத்தர் வழி நடத்தும் நீர் மாத்திரம் மகிமைப்படும் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே